Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே பாதுகாப்பு படையில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் பணி. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜாபு. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 452 சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதை தவிர 4208 கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவில் எங்கே வேணாலும் பணியில் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா, எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1/7/2024 அன்னைக்கு 20லேருந்து 28 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 35,400. Selection process computer based test தான் ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு தான் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு நடக்கும். இதுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு எந்த லெவலில் கொஸ்டின் ஆன்சர் கேட்குறாங்க அப்படின்னா, கிராஜுவேட் லெவலில் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கொஸ்டின் வந்துட்டு 90 மினிட்ஸ் கொஸ்டின் இருக்கும். அதில் டோட்டல் கொஸ்டின் 120 கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 120 கொஸ்டின் எப்படி எது எதில் கேட்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அரித்மெட்டிக்கில் 35 மார்க்குக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங்கில் 35 மார்க்குக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸில் 50 மார்க்குக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணல அப்படின்னா அதுக்கு எந்த வித மார்க்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் 3 நெகட்டிவ் கொஸ்டின் ஆன்சர் நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க் மைனஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வந்துட்டு ஒவ்வொரு பேட்சுக்கும் மாறும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமில் general category, economically weaker section மற்றும் ஓபிசி நான் கிரிமி லேயரில் 35% மார்க் வாங்கினவங்களே பாஸ் ஆனவங்கள கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் எஸ்சி எஸ்டிக்கு 30% மார்க் வாங்கினவங்க தான் அடுத்த எக்ஸாமு அட்டன் பண்ண முடியும். அடுத்த எக்ஸாம் என்ன அப்படின்னா, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு பிஇடி அல்லது ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு பிஎம்டி மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இது மூணும் அடுத்தது நடக்கும். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கான்ஸ்டபிள் மேல் அவங்க 1200 மீட்டர்ஸ் வந்து 6 நிமிஷம் 30 செகண்டில் ஓடி காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு 800 மீட்டர் ரன்னிங்கு கிடையாது. லாங் ஜம்ப்பு 12 ஃபீட்டு தாண்டி காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஹை ஜம்ப்பு 3 ஃபீட்டு 9 இன்ச் தாண்டி காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு என்னென்னா, அவங்களுக்கு 1600 மீட்டர் ரன்னிங் கிடையாது. 800 மீட்டரை வந்து 4 நிமிஷத்தில் ஓடி காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. லாங் ஜம்ப்பு 9 அடி, 9 ஃபீட் தாண்டணுங்கிறாங்க. ஹை ஜம்ப்பு 3 ஃபீட் தாண்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Second, the criteria for PMT, அதாவது general category, economically weaker section, OBC candidate 165 centimetre height இருக்கணும் மினிமம். ஃபீமேல் வந்து 157 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி செஸ்ட் அளவு வந்து 80லேருந்து 85 வரையிலும் விரியணும் மூச்சு இழுத்து விடுறப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு 160 சென்டிமீட்டர் ஹைட் இருந்தாலே போதும். பெண்களுக்கு 152 சென்டிமீட்டர் ஹைட் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ்ட் அளவு வந்து 62, சாரி, 76.2லேருந்து 81.2 வரலும் மூச்சு விடுறப்ப விரிவடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Second posting constable 10th pass பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1/7/2024 அன்னைக்கு 18லேருந்து 28 வயசு இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 21,700. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து same method, computer based test அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 90 நிமிஷம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து 120 கொஸ்டின். அதில் அரித்மெட்டிக் கொஸ்டின் 35 மார்க்குக்கு கேட்குறாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் வந்து 35 மார்க்கு கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 50 மார்க்கு கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் candidate shall be awarded 1 mark for each correct answer. ஒரு கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின் அட்டன் பண்ணீங்க, ஆன்சர் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க். நீங்கள் எந்த கொஸ்டினும் ஷேர் பண்ணல, அட்டன் பண்ணல அப்படின்னா அதுக்கு no negative mark, no positive mark அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மூணு கொஸ்டின் தவறாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க்கு மைனஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி minimum pass percentage for eligibility வந்துட்டு general category, economically weaker section மற்றும் ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு வந்து 35% மார்க் வாங்கினவங்க தான் அடுத்த செகண்ட் லெவல் எக்ஸாம் எழுத போக முடியும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் 30% மார்க் வாங்கினவங்க தான் செகண்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு மற்றும் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு, கடைசியாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இதுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கான்ஸ்டபிள் மேலுக்கு வந்துட்டு 1600 மீட்டர் ரன்னிங்கை வந்து 5 நிமிஷம் 45 செகண்ட்லேயே ஓடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாங் ஜம்ப்பு 14 ஃபீட்டு தாண்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹை ஜம்ப்பு 4 ஃபீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு 1600 மீட்டர் ரன்னிங் கிடையாது. 800 மீட்டர் ரன்னிங்கை வந்து 3 நிமிஷம் 40 செகண்டில் ரன்னிங் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. லாங் ஜம்ப்பு 9 ஃபீட்டு தாண்டணுங்கிறாங்க. ஹை ஜம்ப்பு 3 ஃபீட் தாண்டணுங்கிறாங்க. த கிரிட்டீரியா ஃபார் பிஎம்டிக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, general category, economically weaker section, ஓபிசிக்கு வந்து 165 சென்டிமீட்டர் ஆண்கள் ஹைட் இருக்கணும். ஃபீமேல் வந்து 157 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்பளவு செஸ்ட்டு வந்து 80லேருந்து 85 வர அளவு மூச்சு விடுறப்ப விரிவடையணும் அப்படிறாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து 160 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் ஆண்கள், 152 ஹைட் இருக்கணும் பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ்ட் அளவு வந்து 76.2லேருந்து 81.2 அளவு மூச்சு விடுறப்ப சுருங்கி விரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. The following documents in original as well as their self attested photo copies will be required for verification in respect of candidate who qualified. இந்த ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனில் பாஸ் ஆனவங்க அவங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு மற்றும் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் வந்து ஏஜ் ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் மேலே வந்து graduation as proof of educational குவாலிஃபிகேஷனுக்கு consider பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர கேஸ்ட் சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு வரணும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, நான் கிரிமி லேயர் இவங்கெல்லாம் அவங்களுடைய ஜாதி சான்றிதழ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் மிலிட்ரியில் வேலை பார்க்குறவங்க இதில் செலக்ட் ஆனாங்க அப்படின்னா அவங்களுடைய discharge certificate for ex serviceman அவங்களுக்கு அதை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி two copies of self attested colour ஃபோட்டோகிராஃபும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இதில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா no objection certificate from a present employer. Work பண்ணிகிட்டு இருக்கவங்க கரண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க கம்பெனிலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்றாங்க. அதை தவிர nativity certificate or residence certificate, அதை தான் டொமிசிலி சர்டிஃபிகேட் அப்படிம்பாங்க, அதையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. Certificate belongs to economically weaker section in the format. Economically weaker செக்ஷனாக இருக்கிறவங்க அவங்க கொடுத்துருக்க ஃபார்மேட்டில் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, relaxation of age, age relaxation என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருந்தாங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 14/5/2024. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.